பங்களாதேஷுக்கு எதிரான போட்டியில் ஆடுகளத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய நடராஜனின் பந்துவீச்சு, அலறி ஓடிய வங்கதேச பேட்ஸ்மேன்கள், அதிர்ச்சியில் உறைந்து போன ஐசிசி. 570 வருட கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி நடப்பது இதுவே முதல் முறை. அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் மற்றும் T20 தொடர் நாளை முதல் தொடங்க உள்ளது. இதில் முதலில் 2 டெஸ்ட் போட்டிகளும் அதனைத் தொடர்ந்து 3 T20 போட்டிகளும் நடைபெற உள்ளது. நாளைய தினம் முதல் டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த போட்டியின் வெற்றி என்பது இந்திய அணிக்கு மிக மிக அவசியம். அதற்கு காரணம், பங்களாதேஷ் அணியோ இதற்கு முன்பு பாகிஸ்தான் அணியை அதன் சொந்த மண்ணில் வீழ்த்தியுள்ளது. அதுவும் தொடர்ச்சியாக 2 டெஸ்ட் போட்டிகளில் பலம் வாய்ந்த பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி டெஸ்ட் தொடரையும் கைப்பற்றி செம்ம ஃபார்மில் இருந்து வருகிறது பங்களாதேஷ் அணி. அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் அணியை வீழ்த்திவிட்டு தொடரை கைப்பற்றிய பிறகு அடுத்ததாக இந்திய அணிக்கும் இதே நிலைமைதான் என்று வங்கதேச கேப்டன் இந்திய அணியை அப்போதே சீண்டுவது போல பேசியிருந்தார். ஆகவே பங்களாதேஷ் அணி இப்போது இருக்கும் ஃபார்முக்கும் பங்களாதேஷ் அணியின் திமிருக்கும் சரியான நேரத்தில் அணை போடுவதற்கு இந்த முதல் டெஸ்ட் போட்டியின் வெற்றி என்பது இந்திய அணிக்கு கட்டாயம் அவசியமாகும். ஆகையால் நாளை தொடங்க இருக்கும் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தங்களது முழு பலத்தையும் வெளிப்படுத்த வேண்டும். அது மட்டுமில்லாமல் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் இடம் பிடிக்க வேண்டுமானால் இந்த போட்டியின் வெற்றி என்பது ரொம்பவே முக்கியம். ஏனென்றால் உலகக்கோப்பை டெஸ்ட் போட்டிக்கான புள்ளிப்பட்டியலில் இப்போது எல்லா அணிகளுக்கும் வாய்ப்புகள் திறந்து கிடக்கிறது. ஆகவே இந்த புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடத்தை பிடித்து அதை தக்க வைத்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவது என்பது ஒவ்வொரு அணிக்கும் சவாலாகத்தான் இருக்கும். இதை புரிந்து கொண்டுதான் இனிவரும் ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெறவே முயற்சி செய்ய வேண்டும். ஒருவேளை ஏதேனும் ஒரு சில போட்டிகளில் தோற்றால் கூட இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை கனவு இந்த முறையும் கனவாகவே மாறிவிடும். அதே சமயம் நாளை தொடங்க இருக்கும் முதல் டெஸ்ட் போட்டியில் பங்களாதேஷ் அணியின் பேட்டிங் ஃபார்மை அச்சுறுத்தும்படி நம்ம தமிழக வீரர் natarajan வந்துட்டு ஒரு சிறப்பான சம்பவத்தை செய்திருக்கிறார். ஆமாங்க, என்னதான் இவர் இந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணி பட்டியலில் இடம்பெறவில்லை என்றாலும் இந்த டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற மறைமுகமாக மிகப்பெரிய உதவி ஒன்றை செய்திருக்கிறார். அதற்கு காரணம், இந்த இரு அணிகளும் இந்த மாதம் பங்கேற்க உள்ள இந்த டெஸ்ட் மற்றும் T20 தொடர்களை முன்னிட்டு ஏற்கனவே இந்த இரு அணிகளும் கடந்த சில நாட்களாக பயிற்சி போட்டிகளில் விளையாடி வந்தது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய ஒரு T20 warm up மேட்சில் டாஸை ஜெயிச்சு முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணியோ முதல் 7 ஓவர்களுக்கு 51 ரன்களை எடுத்து ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து சிறப்பாகவே விளையாடி வந்தது. அந்த சமயம் 8வது ஓவரை வீச வந்த நம்ம நடராஜனோ, அதாவது போட்டியின் 8வது ஓவரை வீச வந்த நம்ம நடராஜனோ அந்த ஓவரின் முதல் பந்தை அதிவேகமாக வீச அந்த பந்தை எதிர்கொண்ட பங்களாதேஷ் பேட்ஸ்மேனால் அந்த பந்தை கண்ணால் கூட பார்க்க முடியவில்லை. அதற்கு காரணம் நடராஜன் வீசிய அந்த பந்து ஆடுகளத்தில் பிச்சான உடனேயே அந்த பந்து பட்ட இடத்தில் பூகம்பம் வந்தது போல குறிப்பிட்ட அந்த இடம் மட்டும் சுக்கு நூறாக பிளந்தது. இதன் காரணமாக அந்த போட்டியே முழுவதுமாக தடைப்பட்டு பாதியில் நிறுத்தப்பட்டது. அதாவது இந்த 570 வருட கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு பவுலர் வீசிய பந்து வீச்சால் ஆடுகளம் பாதிக்கப்பட்டு போட்டி நிறுத்தப்பட்டது என்பது இதுவே முதல் முறை. அந்த அளவுக்கு நடராஜனின் பந்து வீச்சு வெறித்தனமாக இருந்தது என்றே சொல்லலாங்க. மேலும் இந்த ஒரு சம்பவத்தால் பங்களாதேஷ் அணியின் பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் அச்சத்தில் இருக்கிறார்கள் என்றே கூறலாம். ஆகவே இதே பயத்தோடு நாளைய தினம் டெஸ்ட் போட்டியில் பங்கேற்கும் பங்களாதேஷ் அணியின் பேட்ஸ்மேன்களின் மனநிலை ஒவ்வொரு பந்தை எதிர்கொள்ளும் போதும் ஒரு விதமான பயத்தோடு தான் எதிர்கொள்வார்கள். ஆக அதையவே இந்திய அணி பவுலர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களின் விக்கெட்டுகளை கொத்தாக அள்ளுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்றே நம்பலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், நடராஜனின் இத்தகைய வெறித்தனமான பந்துவீச்சை பற்றியும் நாளைய போட்டியில் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.